உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது Android hidden features பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ் டெக் மேகசினுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு டெக் சம்மந்தமான நிறைய வீடியோஸ் காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆண்ட்ராய்டு மொபைலோட hidden features பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய மொபைலில் செட்டிங்ஸ் ஆப்ஷன் போங்க. செட்டிங் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெவலப்பர் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஏற்கனவே எனேபிள் ஆயிருக்காது. அது நீங்கள் எனேபிள் பண்ணணும்னா கீழே இருக்க அபவுட் ஃபோனோட செட்டிங்ஸில் போயிட்டு உள்ளே போனீங்கன்னா பில்ட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை போய்ட்டு ஒரு அஞ்சு முதல் ஆறு முதல் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு வந்து டெவலப்பர் ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான வந்து செட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மாற்றி அமைச்சிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் செக்யூரிட்டி அண்ட் ஆப்ஷன் போய்ட்டு ஸ்க்ரீன் பின்னிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது ஃபஸ்ட்டு வந்து ஆன் பண்ணுங்கள். அதை ஆன் பண்ணிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வந்து ஏதாவது பர்டிகுலர் ஸ்க்ரீன் வந்து நீங்கள் வந்து லாக் பண்ணி கொடுக்கணும் பர்டிகுலர் பர்சனோட, அவங்க அடுத்த பேஜுக்கு போகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு மல்டி ஸ்க்ரீனில் வந்து ஒரு பின்னிங் ஆப்ஷன் ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் அந்த பர்டிகுலர் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பின்னிங் வந்து நீங்கள் இது கொடுத்தோன்னா கார்டேட் ஒரு மெசேஜ் காட்டும். அந்த கார்டேட் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பேஜ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லாக் ஆகிடும். அடுத்து அந்த பர்சன் வந்து எப்போ அதை ஒர்க் பண்ணாலும் அந்த பேஜுக்குள்ளே தான் ஒர்க் பண்ண முடியுமே தவிர வெளியே வர முடியாது. பேக்கு பேக்கு இமேஜ் கொடுத்தாலும் சரி, ஹோம் இமேஜ் சரி கொடுத்தாலும் சரி, எந்த ஆப்ஷனும் வந்து அது வெளியே வராது. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து எப்படி வெளியே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் இமேஜ் வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சிருந்தா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் போங்க. செட்டிங்ஸில் போய்ட்டு டெவலப்பர் ஆப்ஷனில் போனால் சிமுலேட்டட் கலர் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மோனோக்ரோம் மோனோக்ரோமசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷன் எதுக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து அனிமேஷன் ஃபைல்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆனாக இருக்கும் உங்கள் மொபைலில். ஸோ உங்கள் மொபைல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சார்ஜஸ் வந்து சார்ஜ் வந்து அதிகமாக எடுத்துக்கும், உங்கள் பேட்ரி பேட்டரி சார்ஜஸ் அதிகமாக எடுத்துக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மோனோக்ரோமசி அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மொபைல் ஃபுல்லாக வந்து அந்த அனிமேஷன் கலர் இல்லாமல் டம்மி ஆகிடும். பிக்சல் வந்து ரொம்ப குறைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சார்ஜஸ் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கும். ஸோ இப்போ இந்த மொபைலில் வந்து சார்ஜும் கம்மியாக வந்து நம்ம தடுக்கலாம். அடுத்து வந்து நீங்கள் வந்து கேம் வந்து ரொம்ப அதிகமாக விளையாடுறவராக இருந்தாக்கா மேற்கொண்டு ஃபோர்ஸ் ஃபோர் எக்ஸ் எம்எஸ்ஏஎன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது நீங்கள் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து டூ ஜி த்ரீ ஜி இந்த ஆப்ஷனெல்லாம் யூஸ் பண்ணுறவங்களோட கம்பேர் பண்ணாக்கா பெரிய பெரிய கேமெல்லாம் இதில் வந்து விளையாட முடியாது. ஸோ இதை வந்து நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நார்மலான மொபைலை வந்து நீங்கள் பெரிய கேம் இருந்தாலும் நல்லபடியாக விளையாடிக்கலாம்.
ஸோ அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ் மெமரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப் வந்து டெவலப் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் மொபைலே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. செட்டிங்ஸில் போய்ட்டு ஸ்டோரேஜ் அண்ட் மெமரி என்ற ஆப்ஷன் ஒன்று ஓப்பன் இருக்கும். ஸ்டோரேஜ் அண்ட் யூஎஸ்பி ஒரு சிலருக்கு ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னாக்க இன்டர்னல் மெமரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேவையான ஃபோல்டர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் எக்ஸ்டர்னலாக வந்து போய்ட்டு டவுன்லோட் பண்ணுறதோட இப்படியே நீங்கள் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்தது அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் போய்ட்டு டெவலப்பர் ஆப்ஷனில் போனீங்கன்னா ஏர்டெல் லேஅவுட் டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து நீங்கள் எனேபிள் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்டராக யூஸ் பண்ணுறது வந்தால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் டெக் சம்மந்தமான ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் கொடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான இன்னும் நிறைய டெக் சம்மந்தமான வீடியோஸ் காத்துட்ருக்கு. நன்றி, வணக்கம்.